அப்படிங்கிறவன் யாரு அப்படின்னு சொன்னா எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை லீடர் தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன் லீடர் அதுக்கு எவ்வளவு டிட்டர்மினேஷன் இருக்கணும் தெரியுமா அதுக்கு எவ்வளவு கமிட்மெண்ட் இருக்கணும் தெரியுமா எங்க அம்மா கேக்குதுங்க என்ன நீங்க ரெக்கார்டிங்கா ஆமாமா இல்ல ரெடி ஆயிட்டு போற ஆமா நான் செருப்பு போடுற இடத்துல எங்க அம்மா ஒரு நிலை கண்ணாடி வச்சிருக்கோம் அம்மாவுக்கு வேற எப்படியும் என்ன வழிபடுத்த தெரியல என்ன சார்மா சொல்லுவாங்க செருப்பு போட்டு வெளியில போறதுக்கு முன்னால நீ வெளியில் போவதற்கு தகுதியான ஆடைகளுடன் உன்னை பாத்துக்கோ நான் செஞ்சதில்லை எங்க அம்மா செஞ்சிருக்குது நான் அதற்கு அடி பணிகிறேன் நான் அதற்கு அடி பணிகிறேன் நல்லா இருக்கிய இப்போ சொல்லுச்சு ஆறு மாசத்துக்கு முன்னாலும் சொல்லுச்சு அழகா இருக்கு ஏன் இதெல்லாம் பண்ணாதான் நல்லா இருக்கிறேன் என் பிள்ளை எப்போவுமே அழகுதானே சொல்லிட்டு சொல்கிறாங்க கேமரா முன்னால் வந்தால் மட்டும் நல்லபடியாக போற இல்லை வீட்லேயே இப்படி இருக்க சொல்கிறீங்களான்னு கேட்டேன் வீட்டில் இப்படி இருக்க சொல்லலை அழகாக இருக்கணும்னு முடிவு பண்ணுறல்ல ஆமாம் அதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறல்ல நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிற மேட்சிங்காக இதெல்லாம் பண்ணிக்க எல்லாம் பண்ணுறல்ல ஒரு கேமரா முன்னால் போகிறதுக்கு தானே இவ்வளோ உங்கள் கண்களும் கேமரா தான் முன்னால் போகிறதுக்கு தானே இவ்வளோ பண்ணிக்கிற உண்மை பர்மனண்டா ஒரு கேமரா பாத்துக்கிட்டே இருக்கு அதுக்கு முன்னால அழகா இருக்கு கடவுளை சொல்றாங்க அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுல என்னை வழிபடுத்திக் கொண்டே இருக்கிறார் சொற்கள் வந்து சேர்ந்த வண்ணம் இருக்கிறது யார் பேசினாலும் உங்களுக்கு புரியுதா யூஆர் லீடர் அந்த டோன்ல இருக்கக்கூடிய வழி உங்களுக்கு புரியுதா யூஆர் லீடர் பைபிள் ஆக பெரிய மன்னனாக சொல்லப்பட்டவன் சாலமோன் நாயகன் பெரும் ஆடைகளை அணிவான் அவனை போன்ற ஆடைகளை வேறு யாராலும் அணிய முடிந்ததில்லை என்ற வரலாறு படைத்தவன் அவ்வளவு சரிஸ்மேட்டிக் கிங் இந்த ஏரா இவன் டேவிட் கூட அவ்வளவு அழகா இருக்க மாட்டானா சாலமன் அவ்வளவு அழகா இருப்பான் அந்த கரிஸ்மெட்டிக் லுக்குக்காகவே அவன் அவ்வளவு பாராட்டுவாங்க ஆனால் அதனால் அவன் வரலாற்றில் பெயர் பெறவில்லை அவன் வரலாற்றில் எதற்காக பெயர் பெற்றான்னு ஒரு சொல் சொல்ற குதிரை வந்துகிட்டு இருக்கு படைகள் வந்துட்டு இருக்கு ஒரு மரத்துக்கு கீழே எறும்புகள் ஓடிக்கிட்டு இருக்கு அந்த ஒரு எறும்பு சொல்லிச்சான் குதிரைப்பட சத்தம் கேக்குது நம்ம ஒதுங்கிடலாம் இல்லைன்னா செதைஞ்சிருவோம் அப்ப அந்த தலைமை எறும்பு சொல்லிச்சான் பயப்படாத வர்றவன் சாலமோன் நம்ம பேசிட்டு இருக்கிறத கேட்கும் முதலாளி தப்பு எங்க லீடர் அம்மாவாக இருப்பது ஒரு ராஜகுணம் ஒரு தலைமை குணம் அது தாயாக இருப்பது தந்தையாக இருப்பது ஒரு தலைமை குணம் நல்ல டீச்சராக இருப்பது தலைமை குணம் நம்மிடத்தில் அந்த தலைமை குணம் இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன்